Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி கருப்புழுந்து புட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த புட்டு செய்கிறதுக்கு நான் வந்து கருப்புழுந்து முழு உளுந்து தான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கருப்புழுந்து ஒரு டம்ளரும் சிகப்பரிசி வந்து கால் டம்ளரும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. புட்டு செய்யும்போது வெறும் உளுந்து மட்டும் போட்டு புட்டு செய்யாமல் கொஞ்சம் அரிசி சேர்த்துக்கிட்டிங்கன்னா புட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அரிசிக்கு நான் வந்து சிகப்பரிசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நீங்கள் பச்சரிசி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். கருப்புழுந்தும் சிகப்பரிசியும் கழுவி எடுத்துக்கிட்டேங்க. அது தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமாட்டி ஒரு தட்டில் பேப்பர் போட்டு இது ரெண்டையும் பரப்பி விட்டுருக்கேங்க. சிகப்பரிசியும் கருப்புழுந்தும் ஈரமாக இருந்தது, நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க நைன்டி பர்சன்ட்டு. இப்போ கடாயில் கருப்பு உளுந்தை சேர்த்துக்கிறேங்க. மிதமான தீயில இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருப்புழுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எலும்பெல்லாம் நல்லா வலு பெறும். சின்ன பசங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக இதை செஞ்சு கொடுக்கலாங்க. கருப்புழுந்தை நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா பவுடராக கிடைக்குங்க. அதனால் பொறுமையாக வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னா நல்ல ஒரு வாசம் வருங்க. ஈரம்லாம் போய் உளுந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்து சிகப்பரிசியை வறுத்துக்கலாங்க. இதுவும் மிதமான தீயில வறுத்துக்கோங்க. சிகப்பரிசியும் நல்லா கிறிஸ்பாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். சிகப்பரிசியும் கருப்புளுந்தும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் சேர்த்துக்கிட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கருப்பு உளுந்தோட சிகப்பரிசி பவுட்ரு பண்ணிட்டேங்க. அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த மாவோட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு புட்டு மாதிரி பெசரிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு பெசரிக்கோங்க. கட்டி இல்லாமல் பெசரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புட்டுக்கு வந்து நல்லா ஒன்று சேர்த்து பெசரிக்கிட்டாச்சுங்க. கட்டிகள் இல்லாமல் பெசரிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று சேர்த்து இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி பிடிக்க வரணுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு பெசரி எடுத்து வச்சுக்கோங்க.
சப்போஸ் நீங்கள் பெசர்னதில் கட்டிகள் அதிகம் இருந்துச்சுன்னா இருக்கிற குவான்டிட்டியை ஒரு மூணு போர்ஷனாக இல்லை நாலு போர்ஷனாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்கிட்டு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு தடவை பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்குங்க. இப்போ ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தட்டு எடுத்துருக்குறேங்க. எடுத்திருந்த ஓட்டத்தட்டில் துணி போட்டு அதில் பெசர்ன புட்டு மாவை சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இதில் தேங்காய் வந்து மேலாப்பில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேங்க. அது கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது மேலே பிளேட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூடி போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு புட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நெய் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் பொடி பண்ணது சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டாச்சுங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் விட்டு கூட பெசரிக்கலாங்க. வெல்லம் தூளுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை சேர்க்குறதுனா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் ஹெல்த்தியர் ஆப்ஷனுக்காக வெல்லம் பொடி பண்ணது சேர்த்துக்கிட்டு இருக்கேன். கருப்புளுந்து சிகப்பரிசி வச்சு பண்ண புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. கருப்புளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எலும்பெல்லாம் நல்லா வலு பெறும். அதனால வாரத்தில் ஒரு நாளாவது இதை செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.